ரஷ்யா யுக்ரைன் மீது மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
குறித்த தாக்குதலின் போது 500க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டதாகவும் அதில் யுக்ரைனின் ஒரு F-16 போர் விமானம் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் விமானப்படையின் தகவலின்படி இந்த தாக்குதலில் 477 ட்ரோன்கள், 60 ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது கடந்த 3 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரில் மிகப்பெரிய தாக்குதல் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் யுக்ரைனின் சர்க்கசி பகுதியில் ஒரு குழந்தை உள்பட 6 பேர் காயமடைந்துள்ளதுடன் கர்சன் பகுதியில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் லவிவ், ட்ரோஹோபிச், மிக்கோலைவ் உள்ளிட்ட நகரங்களில் வீடுகள், தொழிற்சாலைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் தொடர்பில் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிடுகையில், இரவு முழுவதும் எச்சரிக்கை ஒலிகள் சத்தமாக கேட்டது. ரஷ்யா எங்கள் மக்கள் வாழும் அனைத்து அமைப்புகளையும் குறிவைத்து தாக்கியுள்ளது. நாங்கள் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆதரவையும் நவீன விமான பாதுகாப்பு முறைமைகளையும் எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்துள்ளார்.